ஒரு வழியாக கோல்டை தூக்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். ஐயையோ
என்னை ஏமாத்தி அந்த தங்கத்தை திருடலான்னு பாக்கலையா? உன்னை விட மாட்டேன்டா.
ஐயையோ, இந்த பெருசடை அந்த பூனை பின்னாடி தானே ஓட விட்டோம். இவன் எப்படி ஏன் பின்னாடி வந்தா? எனக்கு ஒன்றும் புரியல. சரி, இவன் கிட்ட இருந்து எப்படியாச்சும் இப்போ தப்பிச்சாகணும். என்ன பண்ணலாம்? நம்ம பாக்கெட்டில் என்ன இருக்குது அதை எடுத்து ஊற்றி விட்டு அவனை வழுக்க வச்சிட வேண்டியதுதான். ஹாஹா, வழுக்கி விழுறா கிழட்டு பயலே, தப்பிச்சுட்டேன். ஐயையோ, இவன் என்ன விடாம என்னை துரத்துக்கிட்டே இருக்கா. இப்போ நான் என்ன பண்ணுறது? ரொம்ப பயமாக இருக்கே. இவன் என்னை விட கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கா. பேசாமல் போர்டை வச்சு விட்டுற வேண்டியதுதான். இந்த வாங்கிக்க. ஹாஹா, மீசைக்கு மண்டை படைச்சிருச்சு. இனிமே நான் தப்பிச்சிட வேண்டியதுதான். ஐயையோ, இவன் என்ன என்னை விடாம துரத்துக்கிட்டே இருக்கா. இவன் கிட்ட இருந்து எப்படியாச்சும் நான் இப்போ தப்பிச்சே ஆகணும். இல்லைன்னா என்னை ஜெயிலில் போட்டு பொத்தி எடுத்துருவா. பேசாம ஒரு கால் டாக்ஸியை பிடிச்சி அதை வச்சு போயிட வேண்டியதுதான். எப்படியாச்சும் நான் வேகமாக போய் ஆகணும். ஹலோ, சீக்கிரம் கார் அனுப்பு. ஐயா, கார் வந்துருச்சு. வரட்டா பெரிய மீச, பாய்.